நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள். இது என்ன அரசு நிகழ்ச்சியா அல்லது ஒரு பெரிய மண்டல மாநாடா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நான்கு மாவட்ட அமைச்சர்களுக்கும் நம்முடைய அமைச்சர் முத்துசாமி, அதே போல் நான்கு மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் இது என்ன அரசு நிகழ்ச்சியா என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை தலைப்புகளா முதல்ல பட்டியலிட விரும்புகிறார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிருக்கு விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம்.
தலைவரே தலைவரே
இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாய் நீங்கள் நலமா திட்டம்.
எடுத்தாச்சுன்னா உட்காந்துருங்க.
நம்மளோட திட்டங்கள் மூலமா பயனடைந்த ஒவ்வொருவரையும் செல்போன் அழைச்சு முதல்ல நீங்க நலமானு கேட்கிறேன், பின்னர் திட்டத்தோட பயன் வந்து சேர்ந்துதா அப்படின்னு கேட்கிறேன், அதுல ஏதாவது சிரமம் இருக்கான்னு கேட்கிறேன். கோட்டையிலிருந்து மட்டும் திட்டங்கள் அறிவிக்காம கடைக்கோடியில் இருக்கிற மக்கள்கிட்டையும் பேசுற முதலமைச்சராக இருக்கக்கூடியவன் நான் தான். இது ஏதோ நான் ரொம்ப கர்வத்தோட சொல்றேன்னு நினைக்காதீங்க, அடக்கத்தோட சொல்றேன், உரிமையோட சொல்றேன். உங்க ஒவ்வொருத்தருடைய உணர்வையும் மதிக்கிறவன் தான், உங்க ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் காது கொடுத்து கேட்கிறவன் தான், உங்க கோரிக்கைகளை தேவைகளை நிறைவேற்றணும்னு உழைக்கிற முதலமைச்சர் தான். நலமா திட்டத்தை தொடங்கி இருக்கேன். இப்படி சிந்திச்சு சிந்திச்சு மக்களுக்கான முத்திரை திட்டங்களை உருவாக்குறதுதான் தமிழ்நாட்டுடைய தொழில் வளம் உயருது, வேலை வாய்ப்பு பெருகுது, பொருளாதாரம் வளருது.
ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முன்னேறும். அதை பார்த்து சிலர் பொறாமைப்பட்டு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழருடைய உணர்வுகளையும் கொச்சைப்படுத்துகிற வகையில பொய்களையும் அவதூறுகளையும் பரப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க தக்க பாடம் போடணும். நேரம் வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? நம் மண்ணை, நம் தமிழை, நம் பண்பாட்டை, நம் வரலாற்றை, நம் பெருமையை பழிப்பவர்களுக்கு பதில் சொல்ற காலம் வந்தாச்சு. அதோட அடையாளம் தான் இங்க நீங்க திரண்டு வந்திருக்கக்கூடிய காட்சி. திரளாக வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கோவை மாவட்டத்துக்கு செஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சி பணிகளை வரிசையா பட்டியலிட விரும்புகிறார். பில்லூர் கூட்டுக்குடிநீர் திட்ட மூன்றாம் கட்ட பணிகள் நிறைவு. செம்மொழி பூங்கா அமைக்க அடிக்கல். சங்கனூர் ஓடை புனரமைப்பு. உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு நீட்டிப்பு பணி. அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலம், பொள்ளாச்சி சாலை, விளாங்குறிச்சி தகவல் தொழில்நுட்ப பூங்கா, குறிச்சி தொழிற்பேட்டையில அடுக்குமாடி ஆய்வகம் தொழில் வளாகம் ஏராளமான திட்டங்கள் கோவை மாவட்டத்திற்கு வழங்கினதோடு என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இந்த விழாவை இது எல்லாத்துக்கும் முகலம் வைக்கிற மாதிரி இந்த நான்கு மாவட்ட madurai போன்ற கோவையில் அறிவு மையத்தோடு கூடிய உலகத்தரம் வாய்ந்த ஒரு மாபெரும் நூலகம் அமைக்க உள்ள அரசு தான் உங்களுடைய அரசு அரசு.
அதே போல் நான்கு மாவட்டங்களுடைய ஆட்சியர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய
அடுத்து ஈரோடு மாவட்டத்துக்கு வர, ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாநகராட்சியில விடுபட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம், காணிகராயன் வாய்க்கால் புதுப்பிக்கும் பணி, மாவட்ட மத்திய நூலக புதுப்பிப்பு, கிராமப்புற சாலைகள், ஈரோடு மருத்துவமனைக்கு மாபெரும் கட்டடம், வெள்ளோடு கிராமத்தில் நூற்றி இருபது அடுக்குமாடி குடியிருப்புகள், சித்தோட்டில் மஞ்சள் ஏற்றுமதி மையம், ஜவுளி பூங்கான்னு பல்வேறு திட்டங்களை ஈரோட்டுக்காக செஞ்சிருக்கோம். திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா பாதாள சாக்கடை திட்டம் இணைப்புகள், எண்ணூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள், நான்கு பாலங்கள், புதிய பேருந்து நிலையம், இருபத்தேழு பள்ளிகள்ல அறுபது புதிய வகுப்பறைகள் உள்ளிட்ட பணிகள் திருப்பூர் மாவட்டத்தில் செஞ்சிருக்கோம். நீலகிரி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டா யானை பாகர்களுக்கு உதவியாளர்களுக்கு வீடுகள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஆயிரம் பேருக்கு ஓய்வூதிய பலன்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு குடியிருப்புகள் ஆகியவை.